உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வந்திருக்கு. நம்ம ரொம்ப நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த TNPSC group four exam வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முப்பதாம் தேதி டேட் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Combined Civil Service Examination Group four பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி லாஸ்ட் டேட் எக்ஸாம் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தோன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அந்த இதுதான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்றைக்கு எக்ஸாம் பார்த்தோன்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஜூன் மாதம் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான் அது, எந்த ஒரு ஃபேக் நியூஸ் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போனீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இந்த இது இருக்கும். வேக்கன்சி பார்த்தோம்னா நம்மளுக்கு டோட்டல் வேக்கன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு வேக்கன்சி இருக்குது. ஸோ இதில் ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்பாங்க. விஓ எவ்வளவு, ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளவு, டைப்பிஸ்ட் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குறைஞ்சது நம்மளுக்கு இன்னும் நான்கு மாத இடைவெளி இருக்குது. நான்கு மாதம், ஜூன் மாதம் ஆறாம் தேதி எக்ஸாமு. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு நம்மளுக்கு எக்ஸாம் வந்துருச்சு. தைரியமாக படிங்க. அவங்க ரொம்ப பேர் டவுட்டில் கேட்டிருந்தீங்க, ஸோ வருமா வராதா அப்படின்னு. இப்போ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. ஸோ எல்லாருமே கவனமாக படிங்க, ரொம்ப சின்சியராக படிங்க. நம்ம ஏழை மாணவர்கள் இந்த திடீர்னு இப்போ இந்த நாலு மாதத்தில் தயாராகிறதுக்கு என்னால் முடியுமா முடியாதான்றவங்க யாராலையும் கண்டிப்பாக முடியும். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் கூட டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். அதே மாதிரி மேக்ஸ் கிளாஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கைடன்ஸ் நம்ம சேனலில் கொடுப்போம். ஸோ டெஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம வீக்லி டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு ஏழு டெஸ்ட்டு போயிருக்கு. அது டெஸ்ட்டு நூறுரூபா தான் ஃபீஸு. ஸோ அது விருப்பமுள்ளவர் இணைந்து கொள்ளுங்கள். அந்த தேர்வு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த யூடியூப் மூலியமாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ சின்சியராக படிங்க எல்லாருமே. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அனைவரும் தே நல்லபடியாக தேர்வுக்கு தயாராகி தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று என்னோடய அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.